மகளிர் இணைய சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இப்போ வந்து புரோக்கோலி வந்து எப்படி பொரியல் செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம்.
ப்ரொக்கோலி எப்படி செய்யலாம் பார்க்கலாம்.
அதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு புரோக்கோலியை வாங்கியிருக்கணும்.
இப்போ வந்து ப்ரொக்கோலி வந்து வாங்கிக்கலாம்.
அடுத்தது அடுப்பில் வாணலை வைத்து ஒரு 25 கிராம் அளவு கடலப்பருப்பை வந்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். அடுத்தது அடுப்பில் வாணலை வைத்து எண்ணெயை ஊற்றி அதில் பூண்டு பெருஞ்சீரகம் நசுக்கி போட்டு வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா இப்போ வதங்கிடுச்சு. பிறகு தக்காளி ஒரு தக்காளி போட்டு அதையும் வதக்கிக்கணும். தக்காளி நல்லா வதங்கின உடனே பச்சை மிளகாய் ஒரு 4 மிளகாய் போட்டு ரெண்டாக கட் பண்ணி அதில் போட்டு நல்லா கிண்டணும். இந்த புரோக்கோலி வந்து மிகவும் சத்துள்ளது, விலை ரொம்ப அதிகம்தான் அது. அடுத்தது கருவேப்பிலை அதையும் போட்டு நல்லா கிண்டணும். இப்போ நம்ம வேக வச்சு கடலப்பருப்பை எடுத்து இதில் போடணும். போட்டு அதையும் ஒரு கிண்டு கிண்டணும். அடுத்தது தேங்காய் கால் மூடி அளவு திருவி அதில் போடணும். அதையும் போட்டு நல்லா வதக்கணும். அப்புறம் இந்த புரோக்கோலி வந்து நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு அதில் போடணும். நம்ம வந்து காலிஃப்ளவர் மாதிரி தனியாக வேவலாம் வைக்கக்கூடாது, ஏன்னா இதில் இருக்கிற சத்துலாம் போயிடும். இதிலே தான் நம்ம போட்டு அப்படியே வேக வைக்கணும். கழுவுனா மட்டும் போதும். அதை தேவையான அளவு உப்பு போட்டுட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கணும். அடுத்தது மிளகாய்த்தூள், ஏற்கனவே நம்ம வந்து காஞ்ச பச்சை மிளகாய் போட்டிருக்கிறதுனால மிளகாய்த்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். அதை போட்டு நல்லா கிண்டி விடணும். மிகவும் காய்கறியில் மிகவும் விலை அதிகமானதும் சத்துள்ளதுமான புரோக்கோலி எலும்புகளுக்கு மிக மிக நல்லது. இதை வந்து நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள். இது வேகிறதுக்கு 20 நிமிஷம் ஆகணும். 20 நிமிஷம் ஆயிடுச்சு, வெந்துடுச்சு. மகளிர் இணைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.